நம்மளா இந்தியாவுக்கு எதிராக முயற்சி பண்ணி பார்த்தோம், ஒன்றும் தேறல, அந்த பக்கம் போயாவது ஏதாவது தேறுதான்னு பார்ப்போம். இப்படிதாங்க பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக தனியாக போராடி பார்த்து ஒன்றும் காரியாலன்னு தெரிஞ்சவொடனே இப்போ வந்து வங்கதேசத்துக்கு கூட கை கோர்க்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்தியாவை எதிர்க்கிற அப்படின்ற பேர்ல செம்மையா காமெடி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப பாகிஸ்தானோட ஐஎஸ்ஐ சீஃபான ஆசிம் மாலிக் வந்து வங்கதேசத்துக்கு பயணம் வந்து போயிருக்காரு. இந்த ஒரு விஷயத்த சொன்னோடனே அவர் பாட்டுக்கு பயணம் போனா போயிட்டு போறாரு, இதனால நமக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. அந்த மாதிரி இதை அசால்ட்டா விட முடியாதுங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்துட்டு இந்தியாவுக்கு எதிராக பெரிய மாஸ்டர் பிளானை வந்து போடுறாங்க. இவர் எதுக்கு வந்து வங்கதேசத்துக்கு பயணம் போயிருக்காரு அப்படின்னா, ரெண்டு நாடுகளும் தகவல் பரிமாற்றத்தை வந்து பண்ணிக்க போறாங்களாம். அதாவது இன்டெல் ரிப்போர்ட்ஸை வந்து ஷேர் பண்ணிக்க போறாங்களாம், டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போறாங்களாம். இவங்க எந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியாதா? இவங்க ரெண்டு பேரும் ஏதாவது தகவலை வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா அது இந்தியா சம்பந்தப்பட்ட தகவலாக தான் வந்து இருக்கும். இந்தியாவை எப்படி எதிர்க்கிறது, இந்தியா அந்த விஷயத்துல அப்படி பண்றாங்க, இந்த விஷயத்துல இப்படி பண்றாங்க அப்படின்னு இது சம்பந்தமான இன்ஃபர்மேஷனை தான் இவங்க ஷேர் பண்ண போறாங்க. இது இவங்க சொல்லலைனாலும் நமக்கு வந்து கண்டிப்பா தெரியும். இதனாலலாம் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. இன்னொரு நமக்கு இருக்கிற பெரிய அச்சுறுத்தல் என்ன அப்படின்னா, இப்ப ஆசிம் மாலிக் மட்டும் வங்கதேசத்துக்கு வந்து போகல, இவர் கூட நிறைய ஆர்மி ஆபீசர்ஸும் bangladesh க்கு வந்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட நாலு பேர் கொண்ட பாகிஸ்தான் டீம் வந்து வங்கதேசத்துக்கு வந்து பயணம் வந்து போயிருக்காங்க. இவங்க டைரக்டா ஹெலிகாப்டர்ல போய் எங்க வந்து இறங்கியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ராங்பூர் டிவிஷன்ல வந்து இறங்கியிருக்காங்க. இறங்குனது மட்டும் இல்லாம அங்க உள்ள siliguri corridor பகுதி அப்படின்னு சொல்லப்படுற சிக்கன் நெக் பகுதியை வந்து ஆய்வு நடத்திருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயம்தான் இந்தியாவுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலா வந்து பார்க்கப்படுது. ஏன்னா ஆல்ரெடி சிக்கன் நெக் பகுதி வந்து ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்டா வந்து இருக்கு. ஏன்னா நம்ம இந்தியால ஆல்ரெடி நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்ல பல பஞ்சாயத்து வந்து போய்கிட்டு இருக்கு. அந்த நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸையும் வெஸ்ட் பெங்காலையும் கனெக்ட் பண்ணும் விதமா தான் இந்த சிக்கன் நெக் பகுதி வந்து இருக்கு. அப்ப டைரக்டா போய் இங்க இவங்க விசிட் பண்றாங்க அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம்? பாருங்கப்பா, உங்க நாட்டுல பல பிரச்சனை இருக்குல்ல, இந்த ஒரு பிரச்சனையை வச்சு நாங்க உங்களுக்கு எச்சரிக்கை விடுவோம் அப்படின்ற மாதிரி தான் இந்த மாதிரி பாகிஸ்தானும் bangladesh உம் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா bangladesh ஐ பொறுத்த வரைக்கும் இந்த நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸை வச்சு நம்ம இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு வார்னிங் கொடுக்க முடியுமோ கொடுத்தாங்க. அவங்களோட மேப்ல வந்து நம்மளோட நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் பகுதியை வந்து இணைக்கிறது, அதுக்கப்புறம் நாலு நாள் இருந்தா போதும் நாங்க உங்களோட நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸை வந்து ஈஸியா கேப்சர் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம்னு சொல்லி இந்த மாதிரி காமெடி பண்றது. இது மாதிரி நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸை வச்சுதான் bangladesh இந்தியாவுக்கு ஒரு பெரிய எச்சரிக்கையை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது வங்கதேசத்தோட திருட்டுத்தனத்து கூட இப்ப பாகிஸ்தானும் சேர்றாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்த நம்ம இந்தியா வந்து கேஷுவலா வந்து பார்க்க கூடாதுங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பிளான் பண்றாங்க, இவங்க ரெண்டு பேரை எதிர்க்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரி விஷயங்கள் வந்து பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே வந்து பண்ணியே ஆகணும். ஏன்னா வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் இந்தியாவுக்கு எதிராக எதையாவது பண்ணிட்டு தாங்க வந்திருக்காங்க. போர் விமானம் வாங்க போறேன்னு சொல்றாங்க, ட்ரோனை வாங்கி எல்லை பகுதியில நிறுத்துறாங்க. இப்போ வந்து எல்லை பகுதியில இந்த ரெண்டு நாடும் சேர்ந்து ஆய்வு மேற்கொள்றாங்க அப்படின்னா இது எவ்வளோ பெரிய விஷயம். அதனால இந்த ஒரு விஷயத்த நம்ம இந்தியா கவனமா எடுத்து இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன மாதிரி ஒரு பதிலடி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு பதிலடி வந்து கொடுக்கணுங்க. இப்ப வங்கதேசத்துக்கும் பாகிஸ்தானுக்கும் எவ்வளோ பெரிய ஒரு வைத்தறிச்சல் பாருங்க. ஏன்னா அந்த ரெண்டு நாடுகளுமே மோசமான நிலைமையில தான் வந்திருக்கு. பாகிஸ்தானை பத்தி சொல்லவே வேணாம், மற்ற நாடுகள் யாருமே கடன் கொடுக்க மாட்டாங்க. ஐஎம்எஃப் கூட பல தடவை பாகிஸ்தானை எட்டி வச்சுட்டாங்க. ஆனா அதை பத்திலாம் பாகிஸ்தான் கொஞ்சம் கூட கவலையப்படாம எங்களுக்கு இந்தியாவை எதிர்க்கிறதாப்பா முக்கியம், அதனால நாங்க எங்களோட கூட்டாளியான வங்கதேசம் கூட ஒன்றிணைஞ்சு கூட நாங்க இந்தியாவை எதிர்ப்போம் அப்படின்னு இந்த மாதிரிலாம் செயல்படுறாங்க பாத்தீங்களா. உண்மையிலே இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் நமக்கு ரொம்ப ஆச்சரியமா வந்திருக்குங்க. இப்ப பாகிஸ்தான் லிஸ்ட்ல bangladesh உம் வந்து இணைஞ்சிட்டாங்க. ஏன்னா இவ்வளவு நாள் வந்து bangladesh நமக்கு இவ்வளோ பெரிய ஒரு எதிரியா வந்து இல்லை. ஆனா இப்ப வங்கதேசமும் பாகிஸ்தானோட ஸ்ட்ராட்டஜியை தான் அப்படியே வந்து ஃபாலோ பண்றாங்க. பாகிஸ்தான் என்னெல்லாம் பண்றாங்களோ அதை அப்படியே காப்பி அடிச்சு திரும்ப பண்ற மாதிரி தான் வங்கதேசம் வந்து பண்றாங்க. ஏன்னா வங்கதேசத்துலயும் பல பிரச்சனைகள் வந்து போய்கிட்டு இருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார நிலைமை நாளுக்கு நாள் மோசமாக்கிட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா அதை பத்திலாம் கவலையே படாம நாங்களும் இந்தியாவை எதிர்க்க ரெடியா இருக்கோம் அப்படின்னு இந்த ரெண்டு நாடுகளும் ஒண்ணு சேர்றாங்க பாத்தீங்களா. உண்மையிலே இந்த ரெண்டு நாடுகளும் அழிவு பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இப்ப இவங்களை எதிர்க்கிறதுக்கு நம்ம இந்தியா என்ன மாதிரி மாஸ்டர் பிளானை போடுறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.